ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? போன வார கதையோட தொடர்ச்சி. அந்த வண்ணத்து பூச்சி விட்டுட்டு போன கோபத்தில் அந்த ஆட்டுக்குட்டி அது பாட்டுக்கு போயிட்டு இருந்தது. அப்போ ஒரு இடத்துல, என்ன இந்த இடத்துல எந்த வாசனையுமே இல்லை, இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நான் வந்ததே இல்லையே அப்படின்னு ஆட்டுக்குட்டிக்கு பயம் வந்து அம்மான்னு கத்த ஆரம்பிச்சிச்சு. அப்போ அங்கிருந்து ஒரு கனத்த குரலில், யார் நீ, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு ஒரு குரல் கேட்டது. ஆட்டுக்குட்டி, என் பேர் வந்து டிங்கு, நான் ஒரு ஆட்டுக்குட்டி அப்படின்னுச்சு. அப்படியா, நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஒரு குரல். நான் இந்த மாதிரி குரல் இது வரைக்கும் கேட்டதே இல்லையே, நீங்கள் யார்? நான் பாறை. பாறைன்னா என்ன? நாங்கள் இங்கே நிறைய பேர் இருக்கோம். பாறைன்னா ரொம்ப வலுவான, கடுமையான, உறுதியானவங்க நாங்கள். அப்படின்னா உங்களுக்கு பேர் இல்லையா? உங்களை நான் எப்படி கூப்பிடுறது? பாறைன்னு தான் என் பேர், அப்படியே கூப்பிடு. பாறைன்னு கூப்பிட்டா அப்போ மற்றவங்களாம் திரும்பி பார்க்க மாட்டாங்களா? அப்போ நான் உங்களுக்கு ஒரு பேர் வைக்கவா? சரி வச்சுக்கோ அப்படின்னோடனே ஆட்டுக்குட்டி, உங்களுக்கு நான் டங்கான்னு பேரை வைக்கிறேன். சரி சரி, இந்த பேரும் கொஞ்சம் கம்பீரமாக தான் இருக்குது. உனக்கு என்ன வேணும்? நான் புல்வெளியை தேடி வந்தேன், எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் உங்களுக்கு கொஞ்சம் சாப்பிட்டுக்கவா? என்னையவா? நாங்களாம் ரொம்ப உறுதியானவங்க, எங்களெல்லாம் சாப்பிடவே முடியாது. அது நம்பாத ஆட்டுக்குட்டி அதை போய் மோந்து பார்த்தது. ஆமாம், நான் இந்த மாதிரி இறுக்கமானவங்களை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னுச்சு ஆட்டுக்குட்டி. நாங்கள் நகரவே முடியாது, ஒரே இடத்துல இருக்கோம். நீங்கள் நகரவே முடியாதா அப்படின்னு ஆட்டுக்குட்டி ரொம்ப ஆச்சரியமாக கேட்டது. ஆமாம், எங்களால் நகர முடியாது, நாங்கள் இங்கேயே தான் இருக்கோம். என்னால் இந்த வானம் முழுதும் பறந்து செல்ல முடியும் அப்படின்னுச்சு. நானும் தான் ரொம்ப வலுவானவன் அப்படின்னு சொன்னுச்சு. எப்போ பாரு உங்களை பற்றியே நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்களே, அடுத்தவங்களை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? எனக்கு ரொம்ப பசிக்குது. அதை பற்றி எனக்கு என்ன கவலை, எனக்கு என்னை பற்றி மட்டும்தான் தெரியும். இப்படி உங்களை பற்றி நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தா, இப்படியே இருக்கிறனால தான் நீங்கள் இவ்வளோ ஒரு இறுக்கமாக இருக்கிறீங்க. நீங்கள் அடுத்தவங்களை பற்றி கொஞ்சம் யோசிங்க அப்படின்னுச்சு அந்த ஆட்டுக்குட்டி. நீ ரொம்ப பேசுகிற, உன்கிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்லைன்றுச்சு பாறை. ஆனால் உங்ககிட்ட பேசுகிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னுச்சு ஆட்டுக்குட்டி. அப்போ நீ எங்கே வந்திருக்க, என்ன தேடிட்டு போகிற? நான் புல்வெளியை தேடி போகிறேன். அது எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? உனக்கு வழப்பக்கமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து தூரமாக ஒரு மழை தெரியுதுல்ல, அங்கேருந்து புகையாக வருது. அங்கே என்ன இருக்குன்னு நீ பார்த்து சொல்ல முடியுமா? உனக்கு தான் பறக்க முடியுமே. பார்த்தீங்களா, நீங்கள் எவ்வளோ பலசாலியாக இருந்தாலும் எல்லாரோட உதவியும் உங்களுக்கும் தேவைப்படுது இல்லைன்னு ஆட்டுக்குட்டி. எனக்கு ஒன்றும் தேவையில்லை உன்னோட உதவியெல்லாம். நீங்கள் கொஞ்சமாக முயற்சி பண்ணி பாருங்கள் நகர்றதுக்கு, உங்களாலேயும் முடியும் அப்படின்னுச்சு. பாறை உடனே நகர்ந்து பார்க்க முடிவு பண்ணுச்சு. அதால் முடியவே இல்லை.
இப்படியே முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. உங்களை பற்றி பேசி தற்பெருமை பேசிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களால் ஒரு அடி கூட நகர முடியாது. முயற்சி பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லி ஆட்டுக்குட்டி அங்கேருந்து பறந்து போயிடுச்சு. இப்படியே ஆட்டுக்குட்டி போயிட்டே இருக்கிறப்ப ஒரு நல்ல வாசனை வந்தது. என்ன அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல மோதி பார்த்தா அவ்வளோ உயரத்தில் ஒரு மரம். அந்த மரம் சொன்னிச்சு, நான் தான் வான் மரம், நீங்கள் ஏன் இவ்வளோ உயரமாக இருக்கீங்க அப்படின்னு நினச்சி ஆட்டுக்குட்டி. ஆமாம், நான் சாதாரணமாக இருக்கிற மரத்தோட 10 மடங்கு அதிகம் அப்படின்னு சொன்னிச்சு அந்த மரம். இவ்வளோ உயரமாக இருந்து என்ன பிரயோஜனம், எனக்கு ரொம்ப பசிக்குது, உங்களால் என்னால் சாப்பிடவே முடியாது, அதுக்கு நான் என்ன பண்ணுறது, நீங்கள் கொஞ்சம் உங்களோட கிளைகளை கொடுத்தீங்களா நான் சாப்பிட்டு என் பசியை ஆற்றுக்குவேன்னுச்சு ஆட்டுக்குட்டி. நீ கேட்குறதும் நியாயம்தான் அப்படின்னு அந்த மரம் அதால் முடிஞ்ச அளவுக்கு வளைந்து அதோட கிளைகளை கொடுத்தது. ஆட்டுக்குட்டி அதை எக்கி சாப்பிட்டு பசி ஆறிடுச்சு. நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? நான் புல்வெளியை தேடி வந்தேன், கண்ணு கட்டின தூரம் இங்கே எங்கேயும் புல்வெளி தெரிகிற மாதிரியே இல்லையே, அந்த மலைக்கு அப்புறமேலாம் இருக்குமோ அப்படின்னுச்சு வான்மரம். அப்படியா, நான் அப்போ அந்த வழியாகவே போகிறேன் அப்படின்னோடனே, போகிற வழியில் ஒரு மஞ்சள் அருவி இருக்குது, அதுக்கிட்ட போயிடாத, அது அப்படியே உன்னை முழுங்கிடும். அது என்ன ஓனாயா? எங்கள் அம்மா தான் சொல்லுவாங்க ஓனாய் விழுங்கிடும்னு. அது ஓனாயெல்லாம் இல்லை, எந்நேரமும் கத்திக்கிட்டே இருக்குது, ஏன் கத்துதுன்னு தான் தெரியல, அதனால நீ அந்த பக்கம் போகாத அப்படின்னுச்சு வான்மரம். சரின்னு சொல்லிட்டு ஆட்டுக்குட்டி பறந்து போயிட்டே இருந்தது. போயிட்டே இருக்கிற வழியில பார்த்தா அவ்வளோ சத்தம், பயங்கர சத்தமாக இருந்தது. அந்த சத்தமான இருந்த மஞ்சள் அருவிக்கிட்ட போய் ஏன் நீ இப்படி கத்திக்கிட்டே இருக்க அப்படின்னுச்சு ஆட்டுக்குட்டி. மஞ்சள் அருவிக்கு காதே கேட்கல. இன்னும் சத்தமாக ஆட்டுக்குட்டி கத்துச்சு, அப்பயும் அதுக்கு கேட்கல. அதுக்கப்புறமா நீ இப்படி கத்திக்கிட்டே இருந்தால் உலகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாமையே போயிடும் அப்படின்னோடனே அப்புறமா அதோட சத்தத்தை குறைஞ்சிட்டு நீ என்ன கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏன் இப்படி நீ கத்திக்கிட்டே இருக்க அப்படின்னு சொன்னுச்சு. நீ மேலேருந்து கொட்டுற வேகத்திலே தெரியுது நீ இவ்வளோ வேகமாக ஏன் கத்துற அப்படின்ட்டு ஆட்டுக்குட்டி கேட்டுச்சு. நான் கத்திக்கிட்டு இருக்கேனா, நான் அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னுச்சு மஞ்சள் அருவி. நீ ஏன் அழுவுற? நீ மேலேருந்து கீழே உழுவுறதுனால உன்னால் பயனடைந்து இங்கே இருக்க மரம் செடி கொடிலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உன்னால் மற்றவங்க சந்தோஷம் அடைகிறாங்கன்னா நீ ஏன் அழுவுற? அப்படியா, நான் இத்தனை நாளாக அழுதுட்டு இருக்கேன்ல நினச்சிட்டு இருந்தேன், நீ அழுவவே இல்லை, நீ சந்தோஷமாக இருக்க, சந்தோஷமாக மேலேருந்து கொட்டிகிட்டு இருக்க அப்படின்னு அருவிக்கு சொன்னது ஆட்டுக்குட்டி. இது எனக்கு தெரியாமல் போச்சே, இத்தனை நாளாக நான் அழுதுட்டு இருக்கேன்ல நினச்சிட்டு இருந்தேன், இந்த பாறைகள்லேருந்து மேலேருந்து கொட்டுறப்ப அது கீழே போய் உழுவுறப்ப எனக்கு அது பாரமாக தெரிஞ்சு நான் அழுதுட்டு இருக்கேன்ல, ஆனால் என்ன அடையிறவங்கெல்லாம் சந்தோஷம் தானே படுறாங்க, அப்போ நான் சிரிச்சிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு அந்த அருவிக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறப்ப அந்த ஆட்டுக்குட்டி மேலே வானவில் வந்து படர்ந்து போச்சு. நீ யாரு? இந்த வானம் முழுதும் எங்கள் வீடு, நாங்கள் இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பே கொஞ்சம் தூரத்தில் அந்த வானவில் மறைஞ்சு போயிடுச்சு. நீனும் அந்த வண்ணத்து பூச்சி மாதிரி மறைஞ்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டுக்குட்டி போயிட்டே இருந்தது. அங்கே கீழேயோ யக்கர் ஆட்டுக்குட்டியோட பழைய நினைவுகளை நடிச்சிட்டு இருந்தார். அது சின்ன ஆட்டுக்குட்டியாக இருந்தது. இப்போ வீட்டிலேயே விட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ ஒரு நாள் அங்கே நரி வந்தது. நரி ஆட்டுக்குட்டிக்கிடம் போயிட்டு, நான் உன்னை தின்ன போகிறேன் அப்படின்னுச்சு. நானும் உன்னை தின்ன போகிறேன் அப்படின்னுச்சு ஆட்டுக்குட்டிக்கு. வந்தது நரின்னு ஆட்டுக்குட்டிக்கு தெரியல. உனக்கு என்ன தைரியம், உனக்கு என்ன தைரியம்னு திருப்பி சொன்னுச்சு ஆட்டுக்குட்டி. இது என்னமோ பிளான் போல தெரியுதே, நம்மளை அழிக்கிறதுக்கான பிளானா அப்படின்னு நரிக்கு ஒரு பயம் வந்துருச்சு. உன்னை கொல்றதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைன்னுச்சு நரி. திருப்பி ஆட்டுக்குட்டி உன்னை கொல்றதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைன்னுச்சு. கண்டிப்பாக இது ஏதோ தூண்டில்லாம் சொல்லி நரி விட்டா போதுன்னு பறந்து ஓடியே போயிடுச்சு. இதை வந்தோடனே யக்கர்கிட்ட ஆட்டுக்குட்டி சொன்னுச்சு, நீ பார்த்தது உன்னோட எதிரி, அது உன்னோட நண்பர் கிடையாது. எதிரின்னா என்ன? எதிரினா அழிச்சிருவாங்க. அப்படியா? அவங்கள்ட்ட இருந்து நம்ம விலகி பத்திரமா தான் இருக்கணும். எனக்கு தான் கண்ணே தெரியாதே, அப்புறம் எப்படி எனக்கு தெரியும் அது வந்தவன் எதிரின்னு அப்படின்னு சொன்னிச்சு ஆட்டுக்குட்டி. அப்புறம் தினமும் ஆட்டுக்குட்டியை கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாரு யக்கர் வானத்துக்கு. இப்படியே யக்கர் ஆட்டுக்குட்டி எப்போ பிடிப்போம், எப்போ வந்து விடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தார். அங்கே ஆட்டுக்குட்டி அடுத்து பறந்து போயிட்டே இருந்தது. ரொம்ப தூரம் அது பாட்டுக்கு போயிட்டே இருந்தது. அப்போ திடீர்னு ஒரு மழை மேகம் ஆட்டுக்குட்டியை தொடர்ந்து வந்தது. இங்கே நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. நானா புல்வெளியை தேடி போயிட்டு இருக்கேன். நீ யாரு? நான் தான் மழை மேகம் அப்படின்னுச்சு ஆட்டுக்குட்டி. ஓ, நீங்கள் அழகாக மழை பெய்வீங்க, அதனால நனைஞ்சு விளையாட எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னிச்சு ஆட்டுக்குட்டி. ஆமாம் ஆமாம், நாங்கள் இந்த பூமி செழிக்க நிறையா மழை பெஞ்சிட்ருக்கோம், ஆனால் காடுகளை அழிச்சதுனால எங்களால் அவ்வளோவா பெய்ய முடியல அப்படின்னுச்சு மழை. அப்போ நீ வரப்போ இன்னொரு பெரிய சத்தம் வருமே, அந்த சத்தம் கேட்டு தான் நான் பயந்துருவேன்னு ஆட்டுக்குட்டி சொன்னுச்சு. அது என்னோட அண்ணன், அவர் சிரிக்கிறப்பயே ஒளி வரும், அவ்வளோதான் அப்படின்னுச்சு மழை மேகம். நீ எனக்கு மட்டும் இப்போ மழை பெய்ய முடியுமா, ஆனால் அதில் குளித்து விளையாடணும்னு கேட்டுச்சு ஆட்டுக்குட்டி. உடனே மழை மேகம் இவ்வளவுதானே அப்படின்னு அங்கேயே மழை பெய்தது. மழை மேகம் சொன்னது, நீ இங்கே இரு, நான் போய் புல்வெளி எந்த பக்கம் இருக்குன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மழை மேகம் மறைஞ்சு போயிடுச்சு. உடனே ஆட்டுக்குட்டி மழை மேகம் வரும் வரும் வரும்னு காத்துக்கிட்டே இருந்தது. கடைசி வரைக்கும் வரவே இல்லை. அப்படியே போயிட்டுருக்க வழியில் ஒரு பனிக்கட்டி ஒன்று அழுதுட்டு இருந்தது. ஏன் நீ அழுதுகிட்டு இருக்க, நீ யாரு? நான் தான் பனிக்கட்டி. பனிக்கட்டினா குளிர்ச்சியாக குளு குளுன்னு இருக்குன்னு சொல்லுவாங்களே, நீ ஏன் அழுதுகிட்டே இருக்க? எதிர்காலத்தை நினச்சிதான். எதிர்காலம்னா என்ன? நாளைக்கு, அதுக்கு அடுத்த நாள் அப்படிதான். ஏன் கோடை காலம் வரப்போகுது, நாங்கள்லாம் வந்து அழிஞ்சிருவோம் அப்படின்னு. ஏன் அழிஞ்சு போயிடுவேன்? நான் பனிக்கட்டியில் கரைஞ்சி போயிடுவேன், அதை ஏன் நீ நினச்சி இப்பயே வருத்தப்பட்டிருக்க, இன்னைக்கான இதை நினச்சி சந்தோஷப்படு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டுக்குட்டி போயிட்டு இருந்தது. இங்கே வழியில் யக்கர் ஆட்டுக்குட்டியை தேடி வந்துக்கிட்டு இருந்தார். புல்வெளியில் எங்கேயுமே இல்லை, இது எங்கே போயிருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வரப்ப ஒரு வண்ணத்து பூச்சி பறந்து வந்து, ஆட்டுக்குட்டியா தேடிட்டு வரீங்க? அது வடக்கு திசையாக போயிட்டு இருந்தது. அவ்வளோ தூரம் எப்படி போச்சுன்னு யக்கர் போயிட்டே இருந்தார். போகிற வழியில் ஒரு மரம் கொத்தி மரத்தை கொத்திக்கிட்டே இருந்தது.
அதை பார்த்த எக்கர், இதை ஏன் கொத்திக்கிட்டே இருக்கு மரங்கொத்தி? ஒன்றுமே பேசாமல் இருந்தது. திருப்பியும் கேட்டார், நீங்கள் இப்படியே கேட்டுட்டு இருந்தீங்கன்னா நான் வந்து கொத்துறதை மறந்து போயிடுவேன். எத்தனை ஒரு நாளைக்கு நான் 10,000 கொத்தணும் தெரியுமா அப்படின்னுச்சு மரங்கொத்தி. எதுக்காக அத்தனை முறை கொத்துற, இந்த மரம் பாவம் இல்லையா அப்படின்னு. அந்த மரமே சும்மா இருக்குது பாருங்கள், உங்கள்கிட்ட பேசி எத்தனை கொத்துனேன்னு மறந்துட்டேன், திருப்பியும் கொத்தணும்னு அது பாட்டு மரங்கொத்தி கொத்த ஆரம்பிச்சிருச்சு. அது மென்மையாக இருக்கிறனால தானே அதை திருப்பி திருப்பி நீ கொத்திக்கிட்டு இருக்க, வேணா ஒரு பாறையை போய் கொத்தி பாரு கொத்தி.
எக்கர்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னோட வேலை இதுதான், நான் இதை தான் பண்ணுவேன் அப்படின்னுச்சு. அதை சலிச்சுக்கிட்டே எக்கர் அங்கிருந்து போனார். அங்கிருந்து போனப்ப ஒரு மழை மேகம் வந்து, நீங்கள் ஆட்டுக்குட்டியை தான் தேடுறீங்களா, அந்த ஆட்டுக்குட்டி அந்த பக்கம்தான் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே அவர் கிழக்கு திசையை தூக்கி போக ஆரம்பித்தார். அங்கே ஆட்டுக்குட்டி போயிட்டு இருந்தப்ப ஒரு சூரியகாந்தி பூவை பார்த்துச்சு. அந்த சூரியகாந்தி பூ விஷயத்தை தெரிஞ்சுட்டு, நான் எங்கள் அப்பா கிட்ட நான் உனக்கு உதவி வாங்கி தரேன். யார் உங்கள் அப்பா? என்னுடைய அப்பா சூரியன், அவர்கிட்ட கேட்குறேன் அப்படின்னோடனே சூரியனோட சொன்னோன்னா இதுதானே அப்படின்னு ஒரு மேகத்தை துணையாக அந்த ஆட்டுக்குட்டிக்கு அனுப்பிச்சு புல்வெளிக்கு கொண்டு போய் விட சொன்னாங்க. ஆட்டுக்குட்டியும் அந்த மேகத்தை தொடர்ந்து வந்துக்கிட்டு இருந்தது. ஆட்டுக்குட்டியை தேடி வந்துட்டு இருந்த எக்கரும் ஆட்டுக்குட்டி வரதை கண்டுபிடிச்சி டிங்கு டிங்குன்னு கூப்பிட்டோன்னே எக்கரோட குரலை கேட்டு ஆட்டுக்குட்டி வேகமாக ஓடி வந்தது. ரெண்டு பேரும் அப்படியே பாசத்தில் கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. உடனே என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் தொலைஞ்சு போயிட்டேன்னு சொன்னிச்சு ஆட்டுக்குட்டி. எக்கரும் நீ காணா போயிட்ட அப்படின்னா, நான் மட்டும் காணா போல, நீங்களும் தான் காணா போயிட்டீங்க அப்படின்னுச்சு ஆட்டுக்குட்டி. நீ எப்படி இவ்வளோ தூரம் போன, அந்த கதையெல்லாம் பெரிய கதை, நான் உங்களுக்கு இரவு நேரத்தில் சொல்கிறேன், எனக்கு இப்போ ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டுக்குட்டி தூங்க போயிடுச்சு. எவ்வளோ அழகான கதை, எவ்வளோ கற்பனைகள். இந்த கற்பனைகளை எண்ணி எண்ணி என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவர் ஆட்டுக்குட்டியாக உருவப்படுத்தினாரா இல்லை ஒவ்வொரு மனிதர்களோட மனத்தையும் இங்கே கூறினாரா எனக்கு தெரியல ஆசிரியர். ஆனால் படித்தோடனே இது ஒரு ரொம்ப வியப்பாக இருந்தது. கற்பனைக்கு எல்லையே இல்லை அப்படின்னு ஆசிரியர் ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாரு இந்த கதையில். Okay friends, bye.